எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் ஒரு அருமையான பூரியும் உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். காலையில் டிஃபனுக்கு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறோம். பூரி செய்யறதுக்கு நான் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். 2 கப்பு கோதுமை மாவு, நீங்கள் எந்த கப்பில் வேணால் எடுத்துக்கோங்க. 2 கப்பு கோதுமை மாவு, 1/4 கப்பு ரவை, தேவையான அளவுக்கு உப்பு, 1 ஸ்பூன் சர்க்கரை. சர்க்கரை கலருக்கும் டேஸ்ட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு பிசைஞ்சிக்கலாம். ரவை, சர்க்கரை, உப்பு எல்லாம் மாவு எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடணும். இல்லைன்னா ஒரு பக்கம் உப்பு ஒரு பக்கம் சர்க்கரை இருக்கும். அதனால் மாவு தண்ணி ஊற்றி பிசைறதுக்கு முன்னே எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். நம்ம சப்பாத்தியோட பூரிக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் எண்ணெய் குடிக்காது. நல்லா கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இன்னும் ரவெல்லாம் ஊறிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். நல்லா இந்த மாதிரி மாவு பிசைஞ்சால் கையில் ஒட்டக்கூடாது. அப்போ தான் மாவு கரெக்டான பக்குவம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். நல்லா மாவு பிசைஞ்சிட்டு ஒரு கிண்ணம் போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் மாவு காயாமல் இருக்கும். நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை போட்டு மூடி ஒரு பக்கமாக வச்சுட்டு இப்போ உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா செய்யறதுக்கு நான் ஒரு 5 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, சீரகம், 1/2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு 4 வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் சேர்த்துக்கிறேன். எப்பவுமே உருளைக்கிழங்கு மசாலாக்கெல்லாம் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். 4 பச்சை மிளகா, காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. நான் 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். இந்த மிளகா காரமாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயத்துக்கு கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் முக்கால் பாகம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வெங்காயத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து பூரிக்கு வந்து நல்லா நைஸாக மசிச்சுட்டு அப்படியே குருமா மாதிரியே வச்சுடுவாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு நம்ம ஹோட்டலில் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு பீஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி இருந்தால் தான் பூரியோடு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்றதுனால நான் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பெருசு பெருசாக போட்டுக்குவேன். பாதி வந்து கொஞ்சம் நல்லா மசிஞ்சிடுவேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு சிம்பிளான பூரிக்கு ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு மசால் ரெடி. மசாலா வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி வந்து தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பூரி மாவும் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. ரவாலாம் தெரியவே இல்லை, வெறும் கோதுமை மாவு மாதிரியே இருக்குது. இப்படி அழுத்துனா நல்லா நைஸாக இறங்கணும். இப்போ வந்து பூரி தேய்ச்சிட்டு நம்ம எண்ணெயில் வந்து பூரி பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பூரி வந்து நான் தேய்ச்சி வந்து ஒரு தட்டில் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி தேய்ச்சி வச்சிட்டிங்கன்னா நம்ம செய்யறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெய் ஒரு பக்கம் காயும் போது நம்மளே வந்து தனியாக இருக்கிறோன்னா பண்ணுறதுனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். போடுறதுக்குள்ளே அது கொஞ்சம் தீஞ்சு போயிடும், தேய்க்கணும். அப்படின்னால தட்டில் வந்து தேய்ச்சி எல்லாம் வச்சுட்டு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேய்ச்சி வச்சுட்டு அப்புறம் நம்ம பூரி வந்து எண்ணெய் காய வச்சு சுட்டு எடுக்கும்போது டக்கு டக்குன்னு வேலை ஆகிடும். இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ பூரி வந்து சுட்டு எடுத்துக்கலாம். பூரி போட்டு இப்படி அழுத்து விட்டிங்கன்னா நல்லா எழும்பும். பாருங்கள் எப்படி எழும்புது பாருங்கள். இந்த மாதிரி வந்து எழும்பி வரும் நல்லா. நல்லா இந்த மாதிரி கலராக நம்ம கொஞ்சம் சர்க்கரை சேர்த்ததுனால நல்லா கலர் வரும், நல்லா சூப்பராக இருக்கும் பூரியும் வந்து பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நல்லா எழும்பணும் பூரி. நம்ம ரவை சேர்த்ததுனால கொஞ்சம் நேரம் சுட்டு வச்சுட்டா கூட நமுத்து போகாமல் அப்படியே நல்லா இதே மாதிரி இருக்கும். ஒரு பூரி எடுத்துகிட்டு இன்னொரு பூரி போட்டு வரும். கொஞ்சம் எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்சாதான் நல்லா வந்து எழும்பி வரும். எண்ணெய் காயலைன்னா எழும்பாது பூரி வந்து. இதே மாதிரி எல்லா மாவும் வந்து நம்ம பூரி சுட்டு எடுத்துக்கலாம். பூரியும் உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சாச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக காலையில் வந்து டிஃபனுக்கு வந்து பூரியும் மசாலா வந்து உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சிட்டோம். ஒரு துளி எண்ணெய் கூட இல்லைங்க பூரியில். நம்ம ரவை சேர்த்துருக்குறோம், சர்க்கரை எல்லாம் சேர்த்ததுனால நல்லா பூரி வந்து சர்க்கரை எல்லாம் சேர்த்ததுனால பூரி வந்து நல்லா கலராக எப்படி வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி பூரியும் உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு பாருங்கள். மதியம் வந்து லஞ்சு என்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
மதியம் Lunch-க்கு வந்து ஒரு சூப்பரான காய்கறி சாதம் தாங்க செய்ய போகிறேன். பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பட்டாணி எல்லாம் சேர்த்து தான் ஒரு அருமையான சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு 2 கேரட்டு, ஒரு 10 பீன்ஸு, 2 உருளைக்கிழங்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் பிடிக்கலன்னா விட்டுடுங்க, ஆனால் நெய்யும் கூட சேர்த்து செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக 2 பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, ஒரு 4 லவங்கம் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸு 4 வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டு அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் எந்த அளவுக்கு காய்கறி சாப்பாடு தக்காளி சாதத்துக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். நான் வந்து பச்சை மிளகாலாம் சேர்க்கலை. நிறைய பேர் வந்து பச்சை மிளகா சேர்ப்பாங்க, நான் பச்சை மிளகா சேர்க்கலை. கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து பெருசாக இருக்கிறதுனால நான் ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேன். இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறியெல்லாம் தண்ணி ஃபுல்லாக எடுத்துட்டு காய்கறி மட்டும் சேர்த்துக்கலாம். காய்கறியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து இந்த காய்கறி, தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். ஒரு பக்கம் வந்து நம்ம தண்ணி அளந்து சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்த டம்ளரு, கிளாஸ் அதில் வந்து நான் வந்து 1க்கு 2ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்டீல் டப்பா ஒரு கிளாஸ் எடுத்துருக்கிறேன். தண்ணி வந்து வேறு பக்கம் பாத்திரத்தில் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள். வெறும் மிளகாத்தூள்ன்றதுனால வந்து கொஞ்சம் காரம் வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன் நான். மஞ்சத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா 1/4 ஸ்பூன். இது மசாலாலாம் நல்லா கலந்து கொடுக்கலாம். மசாலாலாம் சேர்த்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா இந்த காய்கறியோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே தண்ணியும் ஒரு பக்கம் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ காஞ்ச தண்ணியும் இந்த அரிசி கூட சேர்த்துக்கலாம்.
நீங்கள் இந்த மாதிரி தண்ணி காய வச்சு ஊற்றும் போது ஒரு பக்கம் தாளிக்கும் போது இன்னொரு பக்கம் ஸ்டவ் சும்மா தான் இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு சேர்த்துக்கும் போது நல்லா பளபளன்னு இருக்கும், சாதமும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நமக்கு வேலையும் வந்து சீக்கிரமாக ஆகிடும். இப்போ நம்ம ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க வச்சுட்டு மறுபடியும் வந்து இந்த மசாலாலாம் வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகணும். அதனால் தண்ணி சுடுதண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் நல்லா சீக்கிரமாக கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொதிக்கும் போது நம்ம உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டால் 3 விசில் வச்சிங்கன்னா சூப்பரான ஒரு காய்கறி சாதம், வெஜிடபிள் பிரியாணி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் சேர்க்காம வெறும் பச்சை மிளகாலையும் வந்து செய்வாங்க, அந்த மாதிரியும் செய்யலாம். நான் வந்து மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்குறேன். இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். 3 விசில் வந்தவுடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்குள்ளே பச்சடிக்கு வந்து வெங்காயம்லாம் வந்து கட் பண்ணி தயிர் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், காயெல்லாம் சேர்த்து நம்ம சாதம் வந்து ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக ஒரு அருமையான ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எந்த அளவுக்கு வந்துருக்கு பாருங்கள். இப்போ கடைசியாக வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் இந்த சூட்லேயே சேர்த்துட்டு நீங்கள் கலந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லா வாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே வந்து பொடியாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லியும் தூவிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா நல்லா சுட சுட சாதம் தட்டில் போட்டு வெங்காய பச்சடியோடு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து முட்டை வறுவல் நம்ம காரமாக செய்வோம் இல்லையா, அந்த வறுவல் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து நிறையா முறை வந்து முட்டை வறுவல்லாம் செஞ்சுருக்கிறேன். இப்போ வந்து வெறும் தயிர் பச்சடி மட்டும்தான். இன்றைக்கி வந்து காலையில் பூரியும் உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சோம். மதியம் வந்து இப்போ லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணிலாம் வச்சு ஒரு சூப்பரான சாதம் தான் செஞ்சுருக்கோம், வெஜிடபிள் பிரியாணி. அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா தயிரும் வெங்காயம் வந்து பச்சடி வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மதியத்தில் இல்லை நைட்டு இந்த மாதிரி எப்பாவது நமக்கு வந்து சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் வைக்கணும் கஷ்டமாக இருக்குதுன்னா இந்த மாதிரி வந்து டக்குன்னு ஒரு காய் சாப்பாடு தாளித்து விட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க நான் செஞ்சு முடிச்சுட்டு பார்க்கலாம். இன்றைக்கி எனக்கும் என் பையனுக்கும் ஓகே சாப்பிட்ருவோங்க. இருக்கார் பாருங்கள் எங்கள் வீட்டு தலை வீட்டுக்கார். இந்த மாதிரி காயெல்லாம் போட்டு செஞ்சால் ரொம்ப கஷ்டம் சாப்பிட்றதாலும்.
தக்காளி சாதம் சாப்பிடுவேன். இது சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
தக்காளி சாதம், லெமன் சாதம், லெமன் சாதம் கூட சாதம் சாப்பிடுவாங்க, தயிர் சாதம் எல்லாம் சாப்பிடுவாங்க.
லெமன் சாதம், புளி சாதம் எல்லாமே ஆகும்.
இந்த காயெல்லாம் போட்டு செஞ்சால் மட்டும் கஷ்டம் அவருக்கு சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு சாப்பிட தான் சாப்பிட்ணும், வேறு வழி கிடையாது.
வேறு வழி கிடையாது, வேறு வழி கிடையாது.
சூப்பராக இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல் இருக்கும்.
ம்
ரொம்ப ரொம்ப அருமையான காய் சாப்பாடு தான். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தயிர் பச்சடி. இப்போ இந்த தட்டில் நான் எதுக்கு இவ்வளோ வச்சுக்கிறேன் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்
நான் அப்படியே போய் சாப்பிட்ருவேன், அதுக்காக தான் எனக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கிறேன்.
ரைட்டு. Okay okay okay.
நைட்டுக்கும் ஏதாவது டிஃபன் எடுக்கணும், எடுத்துகிட்டு காலையில் மதியம் நைட்டு நம்ம வீட்டில் என்ன சமைக்கிறோம் அதை ஃபுல்லாக வீடியோ போடணும்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன். ஆனால் அரிசி வந்து அப்பா சொல்லினே இருந்தார், ஒரே ஒரு ஸ்டீல் டப்பா போதும், சின்னது போடாத மீதி ஆகிடும்னு சொல்லிட்டு. இப்போ அதுவே எங்களுக்கு நைட்டுக்கு ஆகிடும். அப்படி கொஞ்சமாக இது கொஞ்சம் மீதி ஆச்சுன்னா உப்புமா எதனா பண்ணிக்கலாம், இதோட முடிச்சுடு, வீடியோலாம் இன்னும் எடுக்க வேணாம், வேஸ்ட்டாக போ அப்படின்னதுனால நான் நைட்டுக்கு வந்து எதுவும் சமைக்கலை, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க போகிறோம். நீங்களும் நான் செஞ்ச மாதிரி பூரி உருளைக்கிழங்கு மசாலா இதே மாதிரி காய்கறி வச்சு ஒரு அருமையான சாதமும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.